ஹாய் ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி நம்ம புளியங்கொழுந்து பருப்பு, புளியந்தழை இருக்கு இல்லையா, புளியங்கொழுந்து புளிய இலை, அதில் வந்து நம்ம இன்றைக்கி பருப்பாக்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி முதல்ல நம்ம வந்து இந்த பருப்பை நல்லா அவிச்சு கடைஞ்சி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்கள், பருப்பு அவிஞ்சிடுச்சு. ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் வர மட்டும் நம்ம பருப்பை முதல்ல அவிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். தனி பருப்பு வேறு எதுவும் இதில் போடலைன்னா பருப்பு மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு அவிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ கடைஞ்சி கொள்வோம் நல்லபடியாக. இப்போ அடுத்தது நமக்கு தேவையானது இதை வந்து தாளிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன தேவையோ அதை செஞ்சுக்கலாம். இதை வந்து இப்போ இப்போ பருப்பு வந்து நம்ம பார்த்து தண்ணி கலந்து கொள்ளணும். நமக்கு தேவையான அளவு தண்ணி. பருப்பு வந்து கொஞ்சம் ஆணம் வந்து தண்ணி மாதிரி தேவை வேணும்னு சொன்னால் தண்ணி போட்டுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து கொஞ்சம் கீரை போடுறதுல கட்டியாக தான் இருக்கணும். இப்போ நம்ம வந்து அடுப்பில் சட்டியை வச்சு இப்போ தாளிக்கிறதுக்கு இப்போ பூண்டையும் பூண்டை வெட்டி க அரிஞ்செடுத்துக்கொள்வோம். பூண்டு பூண்டு அதுக்கு தேவையானது வெங்காயம், பூண்டு, தக்காளி. புளி எதுவும் போடுறது தேவையில்லை. ஏன்னு சொன்னால் இந்த புளி வந்து இலையிலேயே புளி இருக்கும், புளி போட தேவையில்லை. நமக்கு அந்த இலையில இருக்க புளியை சரி போயிடும். இப்போ வந்து பூ வெங்காயத்தையும் வெட்டி அரி இது அரிஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பில் எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து தாளிக்கிறது தாளிச்சு கொள்வோம். இது வந்து இந்த கீரை பாருங்கள், இது வந்து இதுதான் புளியங்கொழுந்து. இந்த புளியங்கொழுந்தையும் கொஞ்சமாக அரிஞ்சு எடுத்துக்கொள்வோம். இதையும் சின்ன சின்னதாக அரிஞ்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னால் நம்ம பருப்பில் போட்டு அவிக்கலை இல்லையா, பருப்புலையும் போட்டு இதை பருப்போடு சேர்த்து நம்ம அவிச்சிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். நம்ம வந்து இதை இது பூண்டெல்லாம் நம்ம தாளிக்கும் போது கீரையையும் போட்டு அதில் தாளித்து கொள்ளலாம். இதில் தக்காளியும் தேவைப்படும். நம்ம தேவையான ஒரு ரெண்டோ மூணோ தக்காளியையும் வெட்டி அதையும் நல்லபடியாக வெட்டி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து எண்ணெயை ஊற்றி தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். இப்போ நமக்கு தாளிக்கிறதுக்கு தேவையானது இந்த இது கடுகு, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு நம்ம எல்லாம் தாளிக்க. இப்போ இது பூண்டு வெங்காயத்தையும் போட்டு தாளிச்சு கொள்வோம். இது நல்லா வறுபடட்டும். முதல்ல நல்லா வறுபடட்டும். வறுபட்டுருச்சு பாருங்க. ஏய் இப்போ வந்து அந்த கீரையை போட்டு வறுத்தெடுத்துக்கொள்வோம். கீரையை போட்டு இப்போ வந்து நம்ம வறுத்தெடுத்துக்கொள்வோம். அதையும் நல்லா வதக்கணும். அதோட சேர்த்து கீரை இந்த வதங் வதங்கிட்டு பாருங்கள், கலர் மாறி போயிடுச்சு. ஒரு மாதிரியாக கருப்பு வந்து பாருங்க, கலர் மாதிரி மாறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து தக்காளியை போட்டு அதோடய வதக்கி கொள்ளணும். தக்காளி போட்ட உடனே கொஞ்சம் நெருப்பை குறைச்சுட்றணும். ஏன்னு சொன்னால் கீரை பச்சையாக இருக்கும், அவியாது. குறைச்சுட்றோன்னா கொஞ்சம் கம்மியாக வச்சு தான் கொஞ்சம் நேரம் அவிய வைப்படணும். நல்லா கீரை எல்லாம் அவிஞ்சதுக்கு அப்புறமா இந்த இது கீரை தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு நமக்கு உப்பு உப்பையும் போட்டுக்கொள்வோம்.
உப்பையும் போட்டு நல்லபடியாக அப்படி மசிச்சு மசிச்சு நல்லா அதெல்லாம் நல்லா கரைஞ்சிடணும். தக்காளியெல்லாம் கரைஞ்சி இப்போ வந்து நம்ம பருப்பை ஊற்ற வேண்டியதுதான். இப்போ பருப்பை ஊற்றி கொள்வோம். நம்ம கடைஞ்சி பக்கத்தில் கடைஞ்சி வச்ச பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பருப்பையும் ஊற்றிக்கிட்டால் சரி, அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் ஒது கொதிக்க விட்டா முடிஞ்சிடுச்சு. கீரைன்னு சொன்னால் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கிறோம் தானே, அதனால் கீரை அவிய தேவையில்லை. கொஞ்ச நேரம் வதக்கிட்டால் சரி. அதுக்கு பிறகு இந்த பருப்பையும் ஊற்றி இப்போ வந்து முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். இப்போ சோறு போட்டு சாப்பிட வேண்டியதுதான்.